நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Starwoods Media செய்திகள்.
திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி துந்தரீகம்பட்டு அரசு நடுநிலைப் பள்ளியில் எழுபத்தி ஆறாம் ஆண்டு குடியரசு தின விழா தலைமை ஆசிரியர் திரு கி திருமால் அவர்கள் தலைமையிலும் ஆசிரியர் திருமதி ஜே விஜயலட்சுமி வரவேற்பில் நடைபெற்றது. டிராபிக் ராமசாமி சமூக நல அறக்கட்டளையின் நிறுவனர் ஆரணி ஆ ராஜன் அவர்கள் சிறப்பு விருந்தினராக பங்கேற்க டிராபிக் ராமசாமி சமூக நல அறக்கட்டளை மற்றும் மக்கள் சமூக பாதுகாப்பு சங்கம் இணைந்து சிறந்த பள்ளிக்கான விருது வழங்கப்பட்டது. இதனை ஆரணி ஆ ராஜன் அவர்கள் பொதுமக்கள் முன்னிலையில் தலைமை ஆசிரியர் திரு கி திருமால் அவர்களிடம் வழங்க ஆசிரியர்கள் ஜே விஜயலட்சுமி, திருமதி கலைமகள், திருமதி அனிதா, திருமதி ரமபிரபா, திருமதி சுமதி, திருமதி உஷா ஆகியோர் ஒன்றிணைந்து பெற்றுக்கொண்டனர். தூத்தரிங்கப்பட்டு அரசு நடுநிலைப் பள்ளியில் பணிபுரியும் மக்கள் சமூக பாதுகாப்பு சங்கத்தின் நட்சத்திர தமிழன் விருது பெற்ற திருமதி ஜே விஜயலட்சுமி அவர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான சிறந்த ஆசிரியருக்கான விருது ஆரணி ஆ ராஜன் அவர்கள் கரங்களால் வழங்கப்பட்டது. வீடு தேடி விருது திட்டத்தின் கீழ் நல்லாசிரியர் திரு ரவிச்சந்திரன், ஆசிரியர் திரு பிரகாஷ், பரதநாட்டிய ஆசிரியர் திரு நடராஜன், பரதநாட்டிய கலைஞர் செல்வி டயானா ஸ்ரீ நடராஜன் ஆகியோருக்கு விருது வழங்கப்பட்டது. இதேபோல ஆரணி பையூர் அரசு தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியர் திரு புருஷோத்தமன், சேவூர் அரசு தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியர் திரு முத்துக்குமார் ஆகியோருக்கு சிறந்த பள்ளிக்கான விருது வழங்கப்பட்டது. இதில் முன்னாள் தலைவர்கள், வார்டு உறுப்பினர்கள், பள்ளி மேலாண்மை குழு தலைவர், உறுப்பினர்கள், பெற்றோர்கள், ஊர் பெருமக்கள், பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் திரளாக கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள்.
பள்ளியின் சிறந்த பள்ளி என்கின்ற பாராட்டுகளையும் விருதையும் தம்பி தலைமை ஆசிரியர் திருமால் அவர்களிடத்திலே வழங்குகிறோம்.
சார்
அப்படியே எல்லாரும் அப்படியே நீங்க ஒரு நிமிஷம் எல்லாரும் அப்படியே வாங்கல.
இல்ல இல்ல நில்லுங்க நில்லுங்க நில்லுங்க. இதோ வரேன்.
அப்படியே இந்த பக்கம் அப்படியே நில்லுங்க. எனக்காக இல்ல.
வா.
அப்படியே நில்லுங்க.
அந்த போட்டோ கீழே இப்படி காட்டுங்க, மேல தூக்கி காட்டுங்க.
மிஸ்.
ஏய் வினோத், வினோத்ங்க வெளியே போடா. மோகன் வந்துட்டு போல ஃபோன் அடிச்சுங்கிறாரு. மோகன் ஃபோன் அடிச்சுங்கிறாரு, வெளிக்கிறாரு பாரு. ஆவடி
அடுத்து நமது மக்கள் சமூக பாதுகாப்பு சங்கத்தினுடைய கடந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு சிறந்த ஆசிரியருக்கான விருதினை பாண்டிச்சேரியிலே வந்து பாண்டிச்சேரி சபாநாயகர் கரங்களால் பாண்டிச்சேரி முதல்வர் ஐயா அவர்களின் ஆசீர்வாதத்தோடு பெற்று வந்த நமது பள்ளியின் ஆசிரியர் திருமதி விஜயலட்சுமி அவர்களுக்கு இந்த ஆண்டு இந்த குடியரசு நன்னாளில் சிறந்த ஆசிரியருக்கான விருதினை மக்கள் சமூக பாதுகாப்பு சங்கமும் டிராபிக் ராமசாமி சமூக நல அறக்கட்டளையும் இணைந்து வழங்குவதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறோம், பெருமை கொள்கிறோம்.
மோகன் அண்ணா. ஏய் எத்தனை போடா. ஏய் போடா மோகன் அண்ணா எத்தனை வந்துட்டார். கத்தரா விஜய்
வாழ்த்துக்கள். நன்றி.
நான் கிட்ட போகணும்.
இதோ இருடா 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 இருடா. இங்க பாருங்க, இங்க பாருங்க.
சார் சார் இவங்க ரெண்டு பேரும் கொடுத்துறேன் சார் நானு. Sir, with your permission. அடுத்ததாக நாட்டியத்தில்
அம்மா உட்காரு.
எனது நண்பரும் எனது வகுப்பு தோழருமான நல்லாசிரியர் விருது பெற்ற ப. ரவிச்சந்திரன் அவர்களுக்கு மக்கள் சமூக பாதுகாப்பு சங்கத்தின் குடியரசு தின விழாவின் வீடு தேடி விருது என்கின்ற திட்டத்திலே வழங்கப்படுகின்ற விருதை இந்த பள்ளிக்கு அழைத்து வழங்குவதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வாழ்த்துக்கள். அடுத்ததாக ஆசிரியர் வரிசையிலே வரக்கூடிய